Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நான் மாடியில் செடிக்கு தண்ணி ஊற்ற சமயம் நிறைய ஹனிபி எல்லாம் குளிக்கிறதும் குடிக்க தண்ணி குடிக்கிறதும் ரொம்ப ஹீட்டாக இருக்கிறதுனால பாருங்கள், கூட்டம் கூட்டமாக வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. நிறைய ஹனிபி, பெரிய பெரிய ஹனிபியாக வந்துட்டு இருந்து நான் தண்ணி ஊற்றுறதும் அது விலகியே போகலை. ரொம்ப ஜாலியாக குடிச்சிட்டு இருக்கு பாருங்கள். இது நம்ம கார்டனுக்கு வர்றதுனால நிறைய மகரந்த சேர்க்கை நடந்து நமக்கு நிறைய ஈல்டு கிடைக்கும். பாருங்கள், இது இன்னொரு வெரைட்டி. இதில் ஒரு டிசைன் இருக்குது இந்த ஹனிபியில். இது நம்ம பீகாக் ஃப்ளவரில் நிறைய வருது. இந்த ஃப்ளவர் வைக்கலாம் நம்ம. நிறைய பட்டர்ஃப்ளை ஹனிபீஸ் எல்லாம் நிறைய நம்ம கார்டனுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.